நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்று காலை நேரத்திலேயே டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அந்த DITWAH புயலினுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருந்தது தொடர்பாக ஒரு காணொலியை நான் தெளிவாக பகிர்ந்திருந்தேன். அந்த காணொலியினுடைய தொடர்ச்சியாக தான் இந்த காணொலியானது அமைய இருக்கிறது. அதை நீங்கள் கேட்கலனாக்கா அதை போய் கேட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த காணொலியை கேளுங்க, உங்களால் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைனா கூட பரவாயில்ல, சில விஷயங்களை இந்த காணொலியிலேயே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அப்படியே அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்திலேயே நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதனால தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதுச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளெல்லாம் கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்ட் ஆகி இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது அந்த பகுதிகளில் அடர்ந்த மழை மேகங்கள் தொடர்ச்சியாக திரண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரி சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் மிக வலுவான தீவிரமான மழை மேகங்கள் அணிவகுத்து நிற்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நீங்கள் இப்போ சென்னை வானிலை ஆய்வு மைய ரேடார் படத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை நம்ம காரைக்கால் வானிலை ஆய்வு மைய ரேடார் படத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, உங்களுக்கு அது தெளிவாக தெரிய வரும். இப்போ சுழற்சியினுடைய நகர்வு இப்படி தான் இருக்க போகுதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு. ஸோ அதனால் புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலும் அடுத்த சில மணி நேரங்களில் மழையானது பதிவாகிவிடும். செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்களே இருக்க முடியாது. புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் நிச்சயமாக மழையானது இந்நேரம் பதிவாகி கொண்டு இருக்கும்னு நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். இந்த மழையானது தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. அதே போல் கடலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். நேற்று கூட நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, கடலூரில் பனி பெஞ்சிட்டு இருக்கு, அதற்கான அறிகுறியே இல்லை அப்படிங்கிற மாதிரி. சுழற்சி நகரும் போது தான் அதற்கான அறிகுறியெல்லாம் தெரியும். அதாவது ஒரு சுழற்சியால் கிடைக்கக்கூடிய மழையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அறிகுறிகள்லாம் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரத்திற்கு முன்பு கூட தெரியணுங்கிற மாதிரிலாம் கிடையாது. சுழற்சி வந்து கரெக்டான ப்ராப்பரான இடத்துல வந்து நிலை கொண்டு இருந்ததுனாக்கா மழை வந்து தானாக பதிவாகும். இப்போ மழையானது கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில், அதே போல் புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையின் சில இடங்களிலும் பதிவாக தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளையும் நான் அந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ மழை அளவுகளை நம்ம பார்க்கும்பொழுது, அதாவது காலை நேரத்திலே நம்ம வந்து பார்த்துருந்தோம் சில பகுதிகளின் மழை அளவுகளை. இப்போ அதன் பிறகு கூட நாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளில் எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகிவிட்டது. காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது எழுபது மில்லிமீட்டர் கடந்து போயிட்டுருக்கு. நேற்றே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது அங்கே பதிவாகிவிட்டது. அதே போல் நாகப்பட்டினத்திலும் நாகப்பட்டினம் நகர பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. இப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எண்பது மில்லிமீட்டர் அளவு மழை கிட்டத்தட்ட நாகப்பட்டினத்தில் பதிவாகி இருக்கிறது. ஸோ மேலும் மழை பதிவாகக்கூடிய பட்சத்தில் இந்த DITWAH புயலின் தாக்கத்தினால இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை டெல்டாவின் பல்வேறு இடங்களிலும் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்படலாம். வானிலை படிவங்கள் மற்றும் வானிலை மாதிரிகளை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சுழற்சியினுடைய சரியான பொசிஷனை காட்ட தவறி கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது வந்து வேறு மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்கோம். பட் பரவாயில்ல, இப்போ ரேடார் இமேஜஸ் அண்ட் அந்த மாதிரியினுடைய கணிப்புகள் அண்ட் செயற்கைக்கோள் படங்கள் இவைகள் அனைத்தையுமே சேர்த்து நம்ம ஒரு கணிப்பை சொல்லுவோம். சுழற்சியானது மென்மேலும் வடக்கு நோக்கி நகரும் பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இன்று இரவு, அதாவது மாலை இரவு அல்லது நள்ளிரவு நேரத்தில் மழையானது தீவிரமடைய தொடங்கும். அதற்கு முன்னதாகவே செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழையானது தீவிரமடைய தொடங்கிவிடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. புதுச்சேரியில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. அதே போல் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்நோக்கி காத்திருக்கலாம். அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்பது அதிகம்தான். அதிலெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதே போல் சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும். பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது. திருச்சி, தஞ்சாவூர் மாதிரியான மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். ஏன்னா அந்த சுழற்சி வந்து காற்றை இழுப்பதனால மழை கிடைக்குங்கிறது நமக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சுட்டு, ஸோ அதனால தான் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பல்வேறு இடங்களில் சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் பதிவாக வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. ஈரோடு மாவட்டத்திலேயே சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க சாரல் மழை, தூறல் மழை மாதிரியெல்லாம் பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் மதுரை மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில், நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கூட சாரல் மழை, தூறல் மழை, ஒரு சில இடங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சற்று வலுவான மழையும் வந்து பதிவாகும். இப்போ நெய்வேலி மாதிரியான இடங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் நம்ம சிதம்பரம் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், நெய்வேலி புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், பரங்கிப்பேட்டை கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில், பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகளில், விழுப்புரம் திருக்கோவிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டிவனம் விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், புதுச்சேரி திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மரக்காணம் சுற்றுவட்டார பகுதிகளில், கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் கேளம்பாக்கம் மாதிரியான அந்த ரீஜியன்லாம் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள் தான் இந்த மாதிரியான காலகட்டத்தில். கேளம்பாக்கம் மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனமழையானது இன்று நள்ளிரவு, இரவு அல்லது அதிகாலை நேரத்தில் பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் தாம்பரம் மற்றும் கேளம்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழையானது பதிவாகும். குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், தாம்பரம் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், அதே போல் செங்கல்பட்டு திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், மதுராந்தகம் சுற்று வட்டார பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகரினுடைய அந்த உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு இந்த சுழற்சி வந்து மழை பொழிவை கொடுக்குங்கிறதுல எனக்கு வந்து மாற்று கருத்துக்களே கிடையாது. ஆல்ரெடி கொடுக்க தொடங்கி விட்டது என்பதையும் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு தான் இருக்கீங்க. நீங்கள் ஒருவேளை பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தீங்கனாக்கா, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தீங்கனாக்கா நாளைக்கு கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. சில பல இடங்களில், குறிப்பாக சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நூற்றி ஐம்பது முதல் இரநூறு மில்லிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகலாம். It's very subjective. நான் வழக்கமாக மழை அளவுகளை சொல்ல மாட்டேன். அது சொல்கிறது வந்து நடக்கணுங்கிற மாதிரிலாம் கிடையாது. பட் கண்டிஷன்ஸ் அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அதை நான் வந்து சொல்ல வரேன். ஒருவேளை இந்த சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் இந்த சுழற்சி வந்து கொஞ்ச நேரம் ஸ்டால் ஆனிச்சு அப்படிங்கும்போது அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் கனத்த மழை தொடர்ச்சியாக பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், தெற்காந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய, அதுவும் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான். ஸோ அந்த பகுதிகளுக்கு சில அட்வான்டேஜஸ் என்பது இந்த சுழற்சியின் தாக்கத்தினால இருக்கிறது. சத்தியாவேடு, பொன்னேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கும்மிடிப்பூண்டி மாதிரியான இடங்களில் கூட கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது நாளைக்கு. அதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அதை நம்ம அப்புறம் பேசலாம் நாளைய நிலவரத்தை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில். இப்போ இன்றைக்கிங்கும் போது அடுத்தது புதுச்சேரி தான். புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் தான் அதிக பலனை வந்து அடைய போகிறது. அதே போல் நம்ம டெல்டாவிலும் மழையானது தொடரும். உடனே டெல்டாவில் வந்து மழை வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள், கும்பகோணம் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஜெயங்கொண்டம் சுற்று வட்டார பகுதிகள், ஜெயங்கொண்டம் சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. இப்போ என்னென்னா மையப்பகுதிக்கும் நம்ம நிலப்பகுதிக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரம் என்பது மிக மிக குறைவாக இருக்கும். அதை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அவ்வளோ க்ளோஸாக இருக்கும் மையப்பகுதி. ஸோ அதனால் அதனுடைய வெளிப்புற பகுதிகள் வந்து நம்ம நிலப்பகுதிகளில் விழுறதுனால அந்த அடர்ந்த மழை மேகங்க குவியல் வந்து எந்த இடங்களில் விழுதோ அந்த இடங்கள் தான் அதிக மழை பொழிவை பெற இருக்கிறது. ஸோ அதுவும் நம்ம ரேடாரில் வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ரேடாரில் வெல் விசிபிளாக இருக்குது. ஸோ ரேடார் இமேஜஸ் இருக்கும் போது நம்ம கவலைப்படவே தேவை கிடையாது. கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கனமழை சாத்தியக்கூறுகளை பொறுத்தவரையில் அதை நம்மளால் ஈஸியாகவே வந்து சொல்லிட முடியும். அதுதான் வந்து நல்ல விஷயம். கொஞ்சம் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருந்ததுன்னா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ உட்பகுதிகளை பொறுத்தவரையில் காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழை என்பது நிச்சயமாக கிடைக்க தான் போகிறது. அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டிருப்பதாக நம்ம நண்பர்களும் சொல்லிட்டீங்க. இந்த மழை வந்து தொடரும். சுழற்சி வந்து நகர நகர தான் இப்போ கீழே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழை வந்து குறைய தொடங்கி இருக்கும். உதாரணத்துக்கு மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில், தேனி மாவட்ட பகுதிகளெல்லாம் கூட மழையானது வந்து குறைய தொடங்கி விடலாம். ஏன்னா சுழற்சி வந்து இன்னும் ஹையர் லாட்டிடியூடுக்கு போயிட்டு இப்போ இந்த ஹையர் லாட்டிடியூடுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய உட்பகுதிகளில், ஈரோடு மாவட்ட பகுதிகளில், சேலம் மாவட்ட பகுதிகளில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளில், ஏன் கரூர் மாவட்ட பகுதிகளில் கூட மழையெல்லாம் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்களில் சாரல், தூறல் அந்த மாதிரியான மழை வந்து பதிவாகலாம். கனத்த மழை என்பது இந்த கடலோரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் இருக்கிறது. மிதமான மழை என்பது அதிலிருந்து கொஞ்சம் தொலைவு தள்ளி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து இருக்கும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வைத்துக்கொள்ள வேண்டிய தேவை இந்த காலகட்டத்தில் கிடையாது என்பதை தான் நான் வந்து சொல்ல வரேன். திருப்பூர் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது, இல்லைன்னா கிடையாது. பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட மழையானது பதிவாகக்கூடும். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழையானது பதிவாகக்கூடும். விருதுநகர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். தூத்துக்குடி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ இது காற்றை இழுக்கிறதுனால மழை கிடைக்கிறதுனால ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா வந்து முன்வைக்கிறோம். இந்த மாதிரியும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சுழற்சி நகர நகர அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நிறைய நண்பர்கள் வந்து தருமபுரி மாவட்டத்தை பற்றி கேட்குறீங்க. ஸோ தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா ரொம்ப கஷ்டம் ப்ரோ. சாரல் மழை, தூறல் மழை அந்த மாதிரி நீங்கள் வந்து எதிர்பார்த்தா மேபி அது வந்து கிடைக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது சற்று குறைவாக இருப்பதாக தான் நான் வந்து கருதுகிறேன். நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் சுழற்சி இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக சாரல் மழை, தூறல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை தருமபுரி மாவட்டத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகும். ஆனால் சுழற்சி வந்து பழவேற்காடு ஏரியை நெருங்கும்போது பழவேற்காடு ஏரிக்கு அருகில் அது வந்து உள்ள ஊடுருவ முற்பட்டுச்சு அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம சித்தூருக்கு அருகில் குடியாத்தம் மாதிரியான இடங்களில், அதாவது நம்ம ஜவ்வாது மலை இருக்குது இல்லையா, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆம்பூர் மாதிரியான இடங்களில் கூட அந்த நேரத்தில் ஓரளவுக்கு மழை வந்து கிடைக்கும். ஏன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜவ்வா ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த ஆம்பூர், குடியாத்தம் மாதிரியான இடங்கள்லாம் வரும். ஸோ ஜவ்வாது மலைக்கு வடக்கு மற்றும் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் அந்த மாதிரியான நேரத்தில் சற்று வலுவான மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் உருவாகும். அந்த நேரத்தில் அரூர் மாதிரியான இடங்கள், செங்கம் மாதிரியான இடங்கள், ஊத்தாங்கரை மாதிரியான இடங்களில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். பட் ஊத்தாங்கரைன்னு உடனே நீங்கள் வந்து அந்த ஃபெஞ்சல் புயல் நிலவரத்துக்கு போயிடாதீங்க, அது அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து அந்த சைடெலாம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதனால நீங்கள் வந்து அதை பற்றி யோசிக்கவே தேவை கிடையாது. அந்த மாதிரியான மழையெல்லாம் வந்து கிடையாது. இது வந்து மறைமுகமாக கிடைக்கக்கூடிய மழை தான். எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை நம்ம மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஸோ வட தமிழகத்திற்கு இன்றும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ மழை அளவுகள்லாம் இருக்குது, பட் அதெல்லாம் வந்து பகிர்ந்து என்ன பண்ணுறது, அது தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு தான் இருக்குது. இன்னும் மழை அளவுகள் வந்து இன்க்ரீஸ் ஆகும் சில இடங்களில். இப்போ நெக்ஸ்ட்டு புதுச்சேரியில் இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரைக்கால்லையும் மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்குது. ஸோ மறுபடியும் நான் ஒரு காணொலியை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன் அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு. அதில் நம்ம மழை அளவுகளை டிஸ்கஸ் பண்ணலாம், வேறு பல விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ணலாம். சுழற்சியினுடைய அப்போ இருக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் சுவாரஸ்யம் என்ன, முக்கியமான அவசியமான உண்மையான உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலான தகவல்களுடன் உங்களை அடுத்தடுத்த காணொளிகளில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.